ஜனநாயகன் படம்
ஆமாம்,
ஆடியோ லான்ச் ஆயிருச்சு மலேசியால.
கரெக்டு
ஜனவரி மாசம் ரிலீஸ் ஆ ஒன்பதாம் தேதி.
கரெக்டு.
உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஆர்வமா இருக்கா? கடைசி படம்னு வேற சொல்றாங்க.
கடைசி படம்னு நான் நம்பலை. ஏன்னா வந்து கமலும் இப்படிதான் ஒருத்தர் சொல்லிட்டு பூகம்பத்தை கிளப்பிட்டு அவர் வந்து இது நல்ல படம் நடிச்சோன்னு, விக்ரம் நல்ல படம் நடிச்சோடனே பார்த்தீங்கன்னா அப்புறம் அவர் அப்படியே அங்கிட்டு செட்டில் ஆயிட்டாரு.
விக்ரம்.
அது மாதிரி மேபி விஜய்க்குமே அடுத்தது ஏதாவது ஃபால் ஆச்சு அப்படின்னா அவருமே நடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு.
ஆமா.
அதனால இது வந்து ரசிகர்கள் சொல்லிக்கிறேன், இது வந்து கடைசி படம்னு என்ன வேணா இன்னும் நிறைய கூட அவர் நடிக்கலாம்.
கண்டிப்பா. <laughs> ஓகே. ஆ இப்போ வந்து ம், நம்ம அரசியலுக்கு வந்து திரைத்துறையில இருந்து தான் நிறைய பேர் வர்றாங்க. மத்த எந்த துறையில இருந்தும் வந்து வரமாட்றாங்க. அது வந்து ஏன்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திரைத்துறையிலிருந்து ஒரே ஒருத்தர் தான் இது வரைக்குமே வந்திருக்காரு. அது வந்து எம்ஜிஆர் மட்டும்தான். அவருமே பார்த்தீங்கன்னா திமுகவில் அவ்வளோ கட்சி பணி பண்ணிட்டு அவர் வந்து பெரிய இடத்துக்கு வந்துட்டு திமுகலேயே ஒரு பெரிய பொறுப்புக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் கருணாநிதிக்கும் அவருக்கும் ஒரு விரிசல் வந்தனால தான் அவர் தனியாக அதிமுகன்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவர் வெற்றி கண்டாரு. அதுவுமே அவருக்கு அவ்வளோ அரசியல் பின்புலம் இருந்தது. அதுக்கப்புறம் அவரோட படங்களுமே அவருக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுச்சு. இப்போ மற்ற துறைகளில் பார்த்தீங்கன்னா இந்த சினிமா துறை அளவுக்கு ஒரு ஃபேம் வந்து டக்குன்னு கிடைக்கிறது இல்லை. இப்போ நான் வந்து புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கே வந்து என் முகத்தை பதிய வைக்கிறதுக்கே வந்து எனக்கு அவ்வளோ நான் பாடுபட்டு தான் அவங்கள இது பண்ணணும்.
ஆமா. Yes, yes.
ஆனால் சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அந்த ஒரு வரியிலேயே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே விஜயோட முகம் ஆல்ரெடி தெரியும்.
எஸ்.
அப்போ டக்குன்னு ஒரே செகண்ட்ல ரீச் ஆகுறதுனால தான் இந்த திரைத்துறையிலிருந்து அதிகமாக வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆரை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய திரை பிரபலங்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஆனால் யாராலுமே அது முடியல. எம்ஜிஆருக்கு மட்டும் தான் அது சாத்தியப்பட்டிருக்கு. அதுவுமே அவர் ஆல்ரெடி அரசியல் களம் பார்த்தனால தான். அதனால வந்து தமிழ்நாடு வந்து திரைத்துறை பக்கம்தான் இருக்கா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஈவன் கருணாநிதி, அண்ணா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து திரை திரையில வந்து நிறைய படங்களுக்கெல்லாம் வசனங்கள்லாம் எழுதியிருக்காங்க.
ம், ம்.
பராசக்தி அவரோட இப்போ பராசக்தி சிவகார்த்திகேயன் படம் வரப்போகுது.
ஆமா. எஸ்.
அந்த மாதிரி அப்போ ஃபர்ஸ்ட் சிவா சிவாஜி கணேசனுக்கு அவர் எடுத்த எழுதின வசனம் பார்த்தீங்கன்னா பராசக்தி. அதை அதெல்லாம் வந்து அவர் ஆல்ரெடி அரசியலில் இருந்தார். அதுக்கப்புறம் இந்த திரைத்துறையிலையும் நம்மளுக்கு ஒரு ஃபேமஸ் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திரைத்துறையும் யூஸ் பண்ணாங்களே தவிர பெருசான திரைத்துறையில தான் நம்ம அரசியல் வாதிகள்லாம் எல்லாருமே வர்றாங்க, அவங்க தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது.
Okay, okay. அப்புறம் நம்ம விஜயோட கொள்கைய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆஹ் விஜயோட கொள்கை பார்த்தீங்கன்னா வந்து ஆஹ் எதுல இருந்துமே அவர் டிஃபர் ஆகவே இல்லை. இப்போ நீங்கள் திமுகவுக்கும் விஜயோட கொள்கைக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் எட்டு வித்தியாசங்கள் கண்டுபிடிக்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியாது. இவர் ஸ்டாலின் என்ன சொல்றாரோ, அவர் எப்படி பேசுறாரோ, ஒன்றிய அரசுன்னு சொன்னா இவரும் ஒன்றிய அரசுன்னு சொல்லுவார், அவர் நீட் எதுக்குன்னு சொன்னா இவரும் நீட் எதுக்குன்னு சொல்லுவார். அது மாதிரி அவர் என்னென்ன ஓகே என்னவோ சொல்றாரோ அதே டிட்டோவா இவர் சொல்றாரு. இவருக்கு என்னன்னா, இவரோட பாலிசி என்ன அப்படின்னா, ஆஹ் நான் வந்து திராவிட கொள்கை தான், திமுக தான் நானு. ஆனா இப்போ திமுகல இருக்கிறவங்க சரியில்லை, எல்லாருமே வாரிசு அரசியலா வந்துட்டு இருக்காங்க, அதனால நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்றதான் இவருக்கு ஒரு சிம்பிளா. ஆனா பின்னாடி வந்து அவரோட கொள்கை தலைவர்கள்னு பெரியார் வச்சிருக்காங்க. பெரியார்கிட்ட கேட்டா வந்து ஏங்க பெரியார் வச்சிருக்கீங்க கேட்டா, பெரியார்கிட்ட வந்து நாங்க கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர மத்த எல்லாமே ஏத்துக்குவோம் அப்படின்றாங்க. பெரியார் அதோட மெயின் கொள்கையே வந்து கடவுள் மறுப்பு கொள்கை தான்.
ஆமா.
அதை விட்டுட்டு அவங்க பெ- வேற எதை ஏத்துக்க போறாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி அவங்கள்ட்ட பெருசா கொள்கை தெளிவு கிடையாது. இருக்கிற இதுலயே வந்து இங்க ஒரு சட்னி இருக்கு, அங்க ஒரு தோசை இருக்கு, இங்க ஒரு மாவு இருக்கு, ஸோ சரி இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி, ஆமா, இருக்கிறதே நம்ம ஒரு ந- இதா பண்ணி ஓகே நான் இதை ப்ரெசென்ட் பண்றேன் அப்படின்னு புதுசா ஒன்று பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அது.
இருக்கிற காரையே மாடிஃபை பண்ண மாரி தான். ஆமா.
ஒரு ஒரு புதுமைத்தன்மையோ ஒரு தொலைநோக்கு பார்வையோ அந்த மாதிரி எதுவுமே பார்க்க முடியல. ஆஹ் இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு எப்பயுமே நம்ம ஒரு நம்மளுக்கு பிடிச்ச ஒருத்தர் வந்து வர்றாரு அப்படின்ற போது அந்த ஒரு கிரேஸ் இருக்கும்.
எஸ்.
அந்த கிரேஸ்ல தான் இப்ப இருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு ஓட்டா கன்வெர்ட் ஆகும், அவர் ஜெயிப்பாரா அப்படிங்கிறது ஆஹ் சந்தேகம் தான்.
ஆமா. ஆமா, ஆமா.
பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தான் அது முடியும். இன்னும் ஒரு நூறு நாளுக்குள்ளதான் அது இருக்கு.
எஸ்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் பார்ப்போம் அவர் ஜெயிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது.
பாப்போம். கண்டிப்பா.
Okay.
Okay. Thank you.